நிந்தவூர் மாரியம்மன் கோயில் பக்கமாக அதிக மச்சான். என்னென்னு சொன்னால் வர்ற வீடியோ இப்போ போட்டு ஒரு கிழமை இருக்கும்னே, ஒரு கிழமைக்குள்ளே இருக்கும்னே.
ஓ, ஒரு கிழமை.
இப்போ என்னென்னு சொன்னால் அந்த வீடியோ பார்த்து அடுத்த நாள் உதவிக்கு ஏற்பாடு வந்த மச்சான். அதால் தான் கொஞ்சம் வந்துக்கிறான். இப்போ இது இவங்களுக்கும் டைம் என்னென்னு சொன்னால் கொப்பி கொடுக்க போனேன் நிவாரணமாக.
ம்
அதால் இப்போ டைம் கிடச்சிருக்கு. சரியா? அது இப்போ உங்களோட வீடியோ பார்த்து கோபி கிருஷ்ணா ஒரு ஏற்பாடு ஒன்று பண்ணிக்கிறார், கட்டாயம் இதை கொடுக்கணும்னு சொல்லி.
ம்
அதான் மந்திரிக்கு பெரிய லாரிலேருந்து.
சரிங்க.
சரியா? இப்போ என்ன மாதிரி எதுவும் மந்திரிக்கா
ஓ மச்சான், நிறைய உதவிகள் கிடைச்சிருக்கு. வீடியோ பார்த்து நிறைய பேர் ஊருக்குள்ளே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் மாதிரிலாம் நிறைய ஹெல்ப் பண்ணிக்காங்க.
கிடச்சிருக்கு? ம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்காங்கண்ணே. இப்போ எவ்வளோ மட்டும் வந்திருக்கு?
ஒரு 55 கிட்ட வந்து.
55 கிட்ட வந்தீங்க.
ம் வந்துருக்கு.
வந்து கொண்டிருக்கேண்ணே. வரும் வரும்.
ம்
இப்போ கொஞ்சம் திருப்தியானே.
ம்
ஒரு கவலையாக இருந்தல்ல ஏற்கனவே வீடியோ ஓடக்குள்ள ஏன் என்னதுக்கு இப்படி நம்ம எங்கே உறவுகள் இருக்கும் மச்சான். பாரு நான் வந்திருக்காங்க.
ம்
ஏன் நல்லதுக்கு தான் நம்ம இதாக கேட்கல தானே. தனக்கு ஏலா அப்பாவும் சலூனில் வேலையிற ஏலான்னு சொல்ல தான் இப்படி வந்துருக்கு பார்த்தீங்களா?
ம்
இப்போ அதே மாதிரி இவங்களும் வந்திருக்காங்க. நீங்கள் கொடுக்குறத கொடுங்க மச்சான். இது இப்போ அவங்க இப்போ வந்து 1,00,000 ரூபா தந்திருக்காங்க.
ம்
சரியா? அவங்க வந்து யூகேயில் இருக்காங்க. கோபி கிருஷ்ணாண்டா எல்லாருக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். என்ன அவங்களோட குளோபல் விங் சேரிட்டின்னு சொல்லி அவங்களோட இது தனிப்பட்டது.
ம் ம்
அவர் வீடியோ பார்த்து உடனே இதை போ போ போன்னு சொல்லி எங்களுக்கு நேரம் இல்லை மச்சான், ஒன்றும் செஞ்சுக்கலாம். அதே
இது ஒரு 3 நாளைக்கு முதல் கொடுக்க சொன்னார் காசு.
ம்
இங்கே அந்த ஸ்கூல் பிள்ளைகளுக்கு 50,000 பிள்ளைகளுக்கு கொப்பி கொடுத்து கொண்டிருக்கேன் தானே. அதில் வீடியோ பார்த்துருப்பீங்க நீங்கள்.
பார்த்து.
அதில் பிஸியால் தான் ரெண்டு நேற்று வரேன் இருந்த வேறு அக்கரைப்பத்து போய் வரல, அது பற்றி போய் இன்றைக்கும் வரேன். இன்றைக்கு ஒரே கூடிய நாளை போய் ஏற்றிட்டு வந்து கொண்டு வந்து இது வந்து கோபிய நாடு தெரியும் தானே உங்களுக்கு, யூகேயில் இருக்கிறவர்.
ஓ, கேள்விப்பட்டீங்க. ம்
அவர் தான் உங்களுக்கு 1,00,000 ரூபா காசு கொடுத்துட்டார் சொன்னவர்.
ம் அண்ணாக்கு மிகவும் நன்றி சொல்கிறேன்.
நீங்கள் இது முடிச்சு வந்தோடனே வந்து நேரில் சந்திக்கிறான் சொன்னவர்.
ம்
வந்தோடனே
இன்னும் எவ்வளோ தேவைப்படுது மச்சான்?
இன்னும் மச்சான் 55ண்டா மிச்சம் 30 தேவைப்படுது.
80 85 கேட்டேன்னு 30 தேவைப்படுதுண்ணே.
ஆ
அப்போ இது ஒரு 56 வைங்க.
ம்
அப்போ 30 ரெண்டு வைப்போம்ண்ணே. இன்னும் அவ்வளோ வந்தால் செய்யலாம்ண்ணே.
செய்யலாம்.
இப்போ நேரத்தில் புக் பண்ணியாச்சானே?
புக் பண்ணியாச்சு. 12ஆம் தேதி அட்மிட் பண்ண சொல்லிக்காங்க.
12ஆந்தேதி அட்மிட் பண்ண சொல்லிக்காங்கண்ணே.
13ஆம் தேதி ஆப்ரேஷன்.
ஆப்ரேஷனு அது சரி.
ம்
அதுக்கிடையில் வரும் வரும் தானே, கிடைக்கும் நம்பிக்கை இருக்குண்ணே.
ம் கிடைக்கும் மச்சான். கடவுள் நம்பிக்கை இருக்கு.
இப்போ நம்புறானே. ஆ இப்போ நம்புறாய் என்ன சந்தோஷம்தான். பார்த்தியா மச்சான்?
திருநூறுல
ஏன்டா மச்சான் என்ன செய்கிற? நான் இதுக்கு முதல்ல அவர் யார் இந்த இத்தாலியில் இருக்கிறவர், அவர் சொன்னவர், அவன் பொடியன் கொஞ்சம் வீடியோ வாடுறதுக்கு கூச்சப்படுறான், இப்படி கதைக்கிற என்ன செய்கிற. இவங்களுக்கு என்ன இப்போ மச்சான், நம்ம ஏதோ இந்த நிறைய பேர் தான் என்னடா இளம் வயசானி நம்மளை காட்டி இப்படி கேட்கணுமா ஒரு இது மாதிரி என்ன சொல்ல போனால் ஓப்பனாக சொல்ல போனால் பிச்சை கேட்குற மாதிரி இதெல்லாம் அப்படி இல்லை மச்சான். உறவுகள் இதுக்கு இப்படியான செய்கிற உறவுகள் பாரு. இதே மாதிரி தான் இப்போ மறைமுகமாக அவங்க கூட அக்கௌண்ட்டுக்கு செஞ்சாங்களே, அவங்க அவ்வளோ பெரிய ஒரு உதவியை செஞ்சிருக்காங்க.
ம். ஆ.
இப்போ கிட்டத்தட்ட எத்தனை உறவு செஞ்சுருப்பாங்க
சொல்ல இயலாம மச்சான்.
சொல்லலான்னு கணக்கே இல்லை.
நிறைய கணக்கே இல்லை.
இப்படிதானே ஐயா?
பார்த்திய
இப்போ நீங்கள் தெரியப்படுத்துறாட்டி வெளியே இருக்கிறாக்களுக்கு தெரியாதானே?
தெரியாது.
ம்.
இப்போ உங்களுக்கு ஒரு வருத்தமோ அதோட தெரியாதானே? தெரியப்படுத்தினாதான் வெளியே இருக்கிறார்களுக்கோ வேறு ஊரில் இருக்கிறார்களுக்கோ தெரியும்.
ம் சரி
அப்போ இது கொண்டு தருவாங்க. இப்போ இந்த ஊரில் இப்படி ஒரு கிராமம் இருக்குன்னு எனக்கு தெரியாது உண்மையாக.
ம்.
உண்மை.
இப்போ வீடியோ பார்த்தது கூட எனக்கு தெரியும்.
இந்த ஊரில் நம்ம தமிழ் ஊர் ஆக்கள் இருக்கண்டு தெரியாது. தமிழ் நான் இந்த இவங்கிட்ட சொல்லியும் தெரியாது.
ம். நிறைய பேர் தெரியாது.
கூட்டி வந்தது பூரா தெரியும். அவங்களே நினச்சி இது ஃபுல்லாக முஸ்லீம் ஊருண்டு தமிழாக்களை மிதிக்காங்கன்னு சொல்லி கூட்டி வந்தேன்.
ம்.
ஓ
ம்.
அப்படி. ஓ ஹலோ ஆ
ஆனால் நல்ல உதவி மச்சான் ஊராக்கள். ஓ.
என்ன செய்கிற மச்சான்? என்னன்னு சொன்னால் இப்போ இன்றைக்கு 5ஆம் தேதினே, இன்னும் ஒரு 7 நாளைக்கு அட்மிட் ஆகிறதுக்கு அதுக்கிடையில் வந்து அவருக்கு அதுக்கேற்ற மாதிரி வந்திருக்கு.
ம்.
இன்னும் ஒரு 30 லட்சம் ரூபா தேவைப்படுதுன்னா 1 லட்சம் வந்திருக்கு. இன்னும் 29 வேணுமினே.
ம்.
அதுவும் 0 0 வரும். இந்த வீடியோவை நல்லா இன்னும் ஷேர் பண்ணி போனாங்கன்னு சொன்னால் அதே மாதிரி உறவுகள் நிறைய பேர் இருக்காங்க மச்சான்.
ம்.
இப்போ உங்களுக்கு அந்த ஒரு மனசில் ஒரு ஏற்கனவே நான் வீடியோ போடக்குள்ள ஒரு முகத்தில் ஒரு செஞ்சல்பும் இல்லை, ஒரு கவலையில் வீடியோ போட போகிறாங்களேன்ற ஒரு பதட்டத்தில் நீ என்னோட பேசின நீ இப்போ அவ்வளோ தென்பா பேசுகிறாய்.
ம்.
அப்படிதான் இப்படி நம்ம ஒரு ஃபன்னாக பேசணும், எல்லாரும் விளங்கி கொள்வாங்க உங்களோட பிரச்சனையை.
ம்.
இதுலேயும் நம்ம சொல்லிக்கொள்ளணும். இந்த என்னென்னு சொன்னால் மச்சான், ஏற்கனவே வீடியோவில் பார்த்தாக்கள் பார்ப்பாங்க, இப்போ பார்க்குற ஆக்கள் வேறு ஆக்களும் பார்ப்பாங்க. என்னென்னு சொன்னால் மச்சான், வர்ற பிரச்சனை பின்பக்கம் கட்டி மச்சான், சரியா? அது வந்து மூளை நரம்பு உடம்பு நரம்பெல்லாம் ஆளுக்கு நடந்துக்கலாத நிலைமை உண்டு.
மூளை.
அதால் அந்த உதவியை கேட்டு நேரத்தில் வீடியோ போட்டை பார்த்து தான் இந்த கோபி கிருஷ்ணா செஞ்சுக்கிறாரு. அதுக்கிடையில் நிறைய உறவுகள் செஞ்சுக்கிறாங்க, கணக்கு இல்லாமல் நிறைய பேராம். அவங்களுக்கும் பெரிய ஒரு வாழ்த்துக்கள். நீங்களும் அவங்களுக்கு ஒரு வார்த்தையை சொன்னேன்டா மச்சான் நல்ல.
எல்லாருக்கும் ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அதே மாதிரி இந்த கோபி கிருஷ்ணா வந்து
முகம் தெரியாத நிறைய உறவுகள் உதவி செஞ்சாங்க.
அவங்களும் செஞ்சிருக்கிறாங்க. பரவாயில்ல, இப்படி தான் இருக்கணும். தனிப்பட்டாக்கள் செய்கிறது நல்லா. பாப்போம் நம்ம என்னவோம் போமா? ஆ போமா மச்சான், இன்னும் காய்க்க புரியல
இல்லை இல்லை, 2-3 ஸ்கூல் கொடுக்குறீங்க தானே.
கொடுத்தது சரியா மச்சான்? 12ஆம் தேதி போவானே.
ம்.
இது எப்படியோ நல்லபடியாக வந்துடணும், பழைய நிலைமை வரணும் வரணும்.
வரோம்.
நம்பிக்கையோடவோ பயப்படாது, சரியா? அது லட்சியம், வெற்றி பெறணும், சரியா? பட்டுமா?
சரி.